நான் அங்கேருந்து வந்திருக்கேன். வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அவ்வளோ எங்கள் ஊருக்கு வரைக்கும் வரமாட்டாங்க தனியாக. என்னக்கா வேணும்? வரவா? எங்கள் ஊர் புதுக்கோட்டை கிடையாது. நம்ம நம்ம எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். வீட்டுக்குள்ளேயே பாத்ரூமு, வீட்டுக்குள்ளேயே அது எல்லா ஊர்லேருந்தே. ஆனால் எங்கள் அக்கா வீட்டில் எங்கள் அண்ணன் வீட்டில் இப்படி தான் இருக்கும். எனக்கு இந்த சுண்டக்காய் செடி மேலே தான் கண்ணாக இருக்குது. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? என்ன சோறு? இது ப வழக்கமாக கேட்குற கேள்வி தான். ஸ்டெக் ஆகுதே. நம்ம பேசுகிறது ஒரு வேளை கேட்கலையோ? அடிக்கி நல்லா சூப்பராக பக்குவமாக இருக்குது. ஏக்கா, இப்போ நீங்கள் ஊருக்கு வந்துட்டா சுண்டக்காய் செடிக்கு யார் தண்ணி ஊற்றுறது? யாராவது ஊற்ற சொல்லுங்கக்கா. நல்லா நிறைய பூ பூ அது நிறைய பூ பூத்துருக்கு.
தண்ணியே வரல.
அவ்வளவும் பிஞ்சு விட்டு காய் காய்க்கும், வீணாக போயிடும். உனக்கு சுண்டக்காய் மருந்து வச்சு சுண்டக்காய் வந்து முப்பது ரூபா.
அது வேற அங்கே கிடக்கு பாரு.
நல்லாவே இருக்காது, கசக்கும்.
இதா
ஆ
சுச்சுக்குள்ள கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய் அதெல்லாம் அதெல்லாம் எடுத்துருங்க.
ஆ எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க.
ஆ
என்ன கமெண்ட்டே வரல? என்ன நம்ம லைவ் லைக் லைவ் போடலையா லைவ் போடலையான்னு கேட்குறாங்க. ஆனால் லைவ் போட்டால் வரமாட்டேங்கிறாங்க. ரொம்ப அக்கறையாக ரெண்டு பேர் இன்னைக்கு லைவ் போடலையானாங்க. நானும் மறந்துட்டேன்.
எனக்கு பசிக்கல.
பசிக்கலையா?
எனக்கு என்ன எனக்கு பசி
நான் வந்திருக்கேன்ல, அதில் பசிக்கலை.
அது
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்திருக்கேன்ல, தங்கச்சியை பார்த்தோன்னா பசிக்காது. எனக்கு சுண்டக்காய் செடி மேலேயே ஒரே கண்ணாக இருக்குது. நான் கண்ணை வச்சுட்டு போயிட்டேன்னா என்ன ஆகுறது? ஒரு கமெண்ட்டு போட்டாங்கப்பா படிக்கிறதுக்கு. நான் கூட கமெண்ட்டு வந்திருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ வெந்துக்கிட்டு இருக்கு, வேகலை, அப்படியே அரிசி அரிசியாக இருக்குது. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன், அப்போ கூட வரல. இது என்ன தெரிகிறது? எல்லாம் வேடிக்கை தான் பார்ப்பேன், கமெண்ட்டு போட மாட்டேன்னு. இந்த நாலு கமெண்ட்டை மூணு பேர் எவ்வளோ நேரமாக படிச்சுட்ருக்காங்க. உள்ளதே ஸ்டைல் சிவா ஒரு மூணு கமெண்ட்டு போட்டிருக்காரு. அப்புறம் யார்? அஞ்சு, மலையரசி ரெண்டு, வெற்றி ஒரு நாலு. இந்த கமெண்ட் இவ்வளோ நேரம் படிக்கிறீங்க? அட போங்க பாங்கிட்டு. வேகவே இல்லைக்கா, அரிசி அரிசியாக இருக்குது.
தெரிய வேண்டாமா?
வெந்துடும்.
வெந்துருமா?
ம், இதுலயே வெந்துடும். இன்னும் தண்ணி சுடு தண்ணி.
என்கிட்ட மொபைல் இல்லை கமெண்ட் போட போட்டேன். என்கிட்ட மொபைல் இல்லை கமெண்ட் போட்டிங்களா? மொபைலே இல்லாமல் கமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா சிஸ்டத்தில் போட்டிருப்பீங்க, லேப்டாப் வச்சுருந்துருப்பீங்க, கம்ப்யூட்டர் வச்சுருப்பீங்க, அது வழியாக கமெண்ட்டு போட்டிருப்பீங்க. நான் தான் பார்த்தேன், வேகவே இல்லை, அதனால வந்துட்டேன். தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா? அதுதான் என்ன தெரியுமா, கவர்மெண்டில் போட்டு விட்ருக்காங்க கிராமத்தில் லைட்டு. அஞ்சு லைட்டு இருந்தது நான் போன தடவை வரும்போது, இப்போ ஒரு லைட், மெர்க்குரி லைட்.
உனக்கு நைன் ஓ கிளாக்கா
ஆ
சாப்பாடு?
நான் சுடவாக்கா?
இல்லை இல்லை, நான் எனக்கு மூணு சுத்தர்றேன். என்ன நினைக்கிறீங்க?
எப்படி அது மழை வருமா? ஃபேனு வேற ஓடுது.